அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது ஐந்தாவது, அவர் எப்படி நம்மளை பராமரிக்கிறார்? நம்மளை பராமரிக்கிற ஏழு காரியம் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் கேட்டுறது கேட்கறது தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். எல்லாம் கேட்க கேட்க தான் உங்க வாழ்க்கையில பலம் வரும், ஆரோக்கியம் வரும். ஆறாவது காரியம் என்ன? யோபுவின் ஐந்தாவது காரியம் யோபுவின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் படிங்க. யோபு பத்து பனிரெண்டு. யோபு பத்து பனிரெண்டு.
எனக்கு ஜீவனை தந்ததும்
எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர்.
அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது.
உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. அல்லேலூயா. உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. அப்ப பாருங்க, ஆண்டவர் ஜீவனை கொடுக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார், பலனை கொடுக்கிறார், ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய பராமரிப்புனால நம்முடைய ஆவி தப்புது. நம்ம ஆவி செத்து போச்சுன்னா என்ன ஆகும்? கண்டிப்பா நரகம்தான். நம்ம ஆவி செத்து போச்சுன்னா கண்டிப்பா நரகம்தான். அதுக்குதான் எபேசியர் மூணாம் அதிகாரத்துல படிக்கிறோம், உங்கள் அவர் நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்படுங்க. அல்லேலூயா. அப்போ அவருடைய ஆவி நமக்குள்ளே வந்து நம்முடைய ஆவியோடு இணையும் போது நமக்கு நம்முடைய ஆவிக்கு ஒரு பராமரிப்பு இருக்கு. இந்த ஆவியை சரியா நாம பராமரித்தாதான் நம்ம பரலோகம் போய் சேர முடியும். இந்த ஆவியில தேவன் கொடுக்கிற மீட்பின் முத்திரையை நாம பாதுகாத்து பத்திரமா போனாதான் நம்ம பரலோகம் போக முடியும். இங்க பாருங்க, நமக்குள்ள ஆவி, ஆத்மா, சரீரம்னு மூணு இருக்கு. சரீரத்துக்கு சொந்த பந்தம், ஜாதி ஜனம், பணம், வேலை, பசி, தாகம், தேவைகள் எல்லாமே இருக்கு சரீரத்துக்கு. ஆத்மாவுக்கு ஒரு தேவை இருக்கு, அது ரட்சிப்பு. அல்லேலூயா. ஆத்மாவுக்குரிய தேவை என்னது? ரட்சிப்பு. அது ரட்சிப்புன்னா என்னது? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான மீட்பு, அதுதான் ரட்சிப்பு. நம்ம ஆவிக்கு ஒரு பராமரிப்பு தேவை. ஆவிக்கு பராமரிப்பு என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நம்முடைய ஆவியோடு இணையும் போது நாம் ஒரு தேவ மனிதனாய் தேவ மனுஷியா மாறும். அல்லேலூயா. தேவ மனுஷியா மாறின பின்பு, தேவ மனிதனாய் மாறின பின்பு ஆவியினாலே நடத்தப்படுவீர்கள் என்றால், நீங்க ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். ஆவியினாலே நடத்தப்பட்டா ஆ? ஆவியானவர் உங்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு சேர்ப்பார். அல்லேலூயா. நீங்க மாம்சத்தின்படி நடத்தப்பட்டா மாம்சத்தினாலே அழிவை அறுப்பீர்கள். அப்போ மாம்சத்தின்படி நம்ம நடத்தப்படக்கூடாது, ஆவியின்படி நம்ம நடத்தப்பட வேண்டுமானால் ஆவியையும் பராமரிக்க ஒருவர் தேவை. அவர்தான் ஆண்டவராகிய பரிசுத்த ஆவியானவர். அவர் நம்முடைய ஆவியை காப்பாற்றுகிறார். நம்முடைய ஆவியில பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிறார். நம்ம ஆவியை அனலாக்கி நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறார். நம்முடைய ஆவிக்குள்ளே முத்திரையை போட்டு நம்மளை பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக உலகத்துக்கு காட்டுகிறார். நம்முடைய ஆவியாகிய உள்ளான மனுஷன்ல வல்லமையான பலனாகிய வசனத்தை கொடுத்து நமக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுகிறார். அல்லேலூயா. அப்போ நாம நம்முடைய ஆவி பராமரிக்கப்பட வேண்டும். இந்த ஆவியை நம்ம பரா நம்ம ஆண்டவர் பராமரிக்கிறேன்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றியது.
தயவை எனக்கு பாராட்டி உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றியது.
அல்லேலூயா. எல்லா தயவும் பாராட்டுறாரு, எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்ல உலகம், அது மட்டும் இல்ல ஆவிக்குரிய வாழ்க்கை, என் ஆவியையும் ஆண்டவர் காப்பாத்துறார். என் ஆவி காப்பாற்றப்படலைன்னு வச்சுங்க, அது இரண்டாம் மரணமாகிய அக்கினி கந்தகம் ஏறுகிற கடலுக்கு போயிடும் ஆத்துமா. அல்லேலூயா. நான் ஒரு ஆவிக்குரியவன் என்ற அந்த அறிவு நமக்கு ஏற்பட்டா மட்டும்தான் நாம பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேர முடியும். ஆமென். இந்த ஆவிக்குள்ளே நாம் ஒரு வாழ்க்கை வாழணும். நாம மாம்சத்துல நடக்க முடியாத ஆளா இருக்கலாம், மாம்சத்துல பலவீனமான ஆட்களா இருக்கலாம், மாம்சத்துல வறுமை உள்ளவர்களா இருக்கலாம், மாம்சத்துல பெரிய பதவி பட்டம் படிப்பில்லாதவங்களா இருக்கலாம், மாம்சத்துல நமக்கு ஒரு பெரிய நல்ல ஆனா கவர்ச்சியான தோற்றம் இல்லாம இருக்கலாம், நம்ம சொந்த பந்தம் நம்முடைய உடம்ப பார்த்து மதிப்பு கொடுக்காத ஆட்களா நாட்களா நம்ம இருக்கலாம். ஆனா நமக்குள்ள இருக்கிற ஒரு ஆவி இருக்கு பாருங்க, அந்த ஆவியை ஆண்டவர் பராமரித்தா நமக்கு அதுவே போதுமானது. பரலோக ராஜ்யம் வரைக்கும் நம்ம போயிடலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தது நம்ம ஆறாவது எப்படி பராமரிக்கப்படுகிறோம்? லூக்கா சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். லூக்கா பத்து முப்பத்தி நான்கு.
படிங்க லூக்கா பத்து முப்பத்தி நாலு.
கிட்ட வந்து
கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும்.
படி, மைக்கில படி.
கிட்ட வந்து கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும்
கிட்ட வந்து அவருடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி
திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல்
அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி
ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய்
சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான்.
அவனை பராமரித்தான்.
அல்லேலூயா. சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான் என்று ஒரு உவமையை ஏசப்பா சொல்றார். அல்லேலூயா. அதாவது எருசலேமை விட்டு எரிகோவுக்கு ஒருத்தன் போனான். எரிகோவுக்கு போகக்கூடாது. எரிகோ என்பது சபிக்கப்பட்ட பட்டணம். ஆனா எருசலேமை விட்டு இவன் எரிகோவுக்கு போறான். எரிகோவுக்கு போகும்போது கள்ளர் கையில அகப்பட்டு கள்ளர்கள் என்ன செய்யறாங்க, அவனை அடிச்சு போட்டு அவனுடைய எல்லா பொருளையும் தூக்கிக்கிட்டு குற்றுயிரும் கொலை உயிருமா போட்டு போயிட்டாங்க. பராமரிக்கவோ அவனை தூக்க எடுக்க ஆள் இல்லை, அவனுக்கு முடியல, கிடக்கான். வந்தவன் தான் பார்த்துட்டு கம்முன்னு போயிட்டான். ஆனா நல்ல சமாரியன் ஒருத்தன் வந்து, இரக்கமுள்ள ஒருத்தன் வந்து அவன் காயங்களிலெல்லாம் எண்ணெயும் திராட்சரசமும் ஊத்தி அவன் காயத்தை கட்டி தன்னுடைய சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துல கொண்டு வந்து அவனை பராமரித்தான் என்று எழுதியிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இது இயேசுவானவர் ஒரு மனிதனை குற்றுயிரும் கொலை உயிருமாய், ஆண்டவரை அறியாதவனாய், உலகத்துல என்ன நிலைமை, இனிமே எப்படி வாழ போறோம், இனிமே நமக்கு என்ன வாழ்க்கை இருக்கு, இனிமே நம்மளை யாரு காப்பாத்த போறா, நம்மளை அடிச்சு போட்டு போயிட்டாங்க, அல்லது நம்ம வாழ்க்கை இப்படி சின்னாபின்னமாச்சு, சீரழிஞ்சிருச்சு, என் சரீரத்துல பலன் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, நான் காயப்பட்டிருக்கிறேன், என் மனசுல பல காயங்கள், என் மனது என் மனம் காயத்தினால நிரம்பி இருக்கு, என் காயத்தை பார்க்க ஆள் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில சுயநலமா நான் நல்லா எல்லாம் வச்சிருக்கிற நேரத்துல என்னை தேடி வந்தவங்க என்னை இப்ப வழியில விட்டுட்டு பார்த்து அப்படியே ஓரம் கட்டி போறாங்க, இப்ப என்னை யாரு காப்பாத்துவான்னு நீ கஷ்டப்படும் போது நல்ல சமாரியானாகிய இயேசு உன் கிட்ட வந்து உன் காயத்தை கட்டி உன் திரா உன் காயத்துல திராட்சரசம், திராட்சரசம் என்றால் ஆரோக்கியம், எண்ணெய் என்று சொன்னால் பரிசுத்தம், இது ரெண்டையும் உனக்கு கொடுத்து உன்னை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து உன்னை தன்னுடைய சுய வாகனத்துல, சுய வாகனம் என்று சொல்லும் போது தேவனுடைய ஊழியக்காரர்கள், ஆண்டவருடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய வசனத்தினால உன்னை தூக்கி சத்திரம் என்பது சபை, சபையில கொண்டு வந்து உன்னை கர்த்தர் பராமரிக்கிறார். அல்லேலூயா. இங்கே நீ தேற்றப்படுவதற்கு நீ சபையில அடங்கி இருக்கணும்.
சபையை விட்டு விடக்கூடாது. சபையிலே நீ ஐக்கியமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை பராமரிக்க சத்திரத்தை வைத்திருக்கிறார். ஆமென். நீ பராமரிக்கப்பட வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த செய்தியை நீ என்ன செய்யணும்? மறந்து போய்விடக்கூடாது. எத்தனை காரியம் சொல்லியிருக்கேன்? ஆறு காரியம். அல்லேலூயா. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, என்னை கண்டாரே, மனது உருகினாரே, என்னை கண்டாரே, மனது உருகினாரே, நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, ரசத்தை வார்த்தாரே, ரட்சிப்பை தந்தாரே, ரசத்தை வார்த்தாரே, ரட்சிப்பை தந்தாரே, நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, என்னை வார்த்தாரே, அபிஷேகம் செய்தாரே, என்னை வார்த்தாரே, அபிஷேகம் செய்தாரே, நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. அல்லேலூயா. உன்னை பராமரிக்கிறதுக்கு தான் என் சபைக்கு கொண்டு வந்திருக்கிறார் இயேசப்பா. உன்னை பராமரிக்கத்தான். நீ பல காயம் பட்டிருக்கிற. உன் காயத்தை ஆத்துறதுக்கு இந்த உலகத்துல எந்த மருந்தும் மாத்திரையும் மருத்துவரும் கிடையாது. நீ ரொம்ப பாதிக்கப்பட்ட, நீ ரொம்ப வேதனையில இருக்க, உன்னை அதை காப்பாத்துறதுக்கு யாருமே உலகத்துல எவராலையும் முடியாது. பார்க்கிறவெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்வான், இது எதுக்குடா நமக்கு பொல்லாப்புன்ட்டு கிளம்பி விலகி போவான். ஏன்னா அவன் நல்லா இருக்கான், நல்லா இருக்கவன் உன்னை பார்த்துட்டு விலகி விலகி போவான். உன் கஷ்டத்தை உலகத்துல யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாது. உன் துன்பத்தை உலகத்துல யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாது. ஆனா கர்த்தரிடத்துல நீ சொன்னா கர்த்தர் உன்னை சபையில கொண்டு வந்து வச்சு என்ன பண்ணுவாரு? பராமரிப்பார். அல்லேலூயா. சரி, ஏழாவது ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அங்க ஆகாப் ராஜா ஒரு பஞ்ச காலத்தை அந்த நாட்டுல அவன் செஞ்ச பாவத்தினால பஞ்சகாலம் ஆகி போச்சு. யேசபேல் எல்லா தீர்க்கதரிசிகளையும் கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆனா கர்த்தர் அந்த இடத்துல நூறு தீர்க்கதரிசிகளை அங்கே ஒபதியா என்று சொல்லுகிறவனை கொண்டு குகைகளுக்கு ஐம்பது பேராக வைத்து அந்த பஞ்சகாலம் முடியும் வரைக்கும் டெய்லி அப்பமும் தண்ணீரும் கொடுத்து பராமரித்து வந்தான். அல்லேலூயா.
தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்றால், கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமாய் இருப்பீங்கன்னா, ராஜாக்களுக்கும் பயப்படாம, நீங்க உங்களை எதிர்க்கிறவர்களுக்கு பயப்படாம, உங்களை கொலை செய்வேன்னு மிரட்டுறவங்களுக்கு பயப்படாம, நீ அந்த சபைக்கு போனீன்னா பாரு, யாராவது என்னை பத்தி தீர்க்க தரிசனம் சொன்னா பாரு, யாராவது இந்த ஊரை பத்தி தீர்க்க தரிசனம் சொன்னா பாரு, உன்னை கொன்னு போடுறேன் என்று உன்னை மிரட்டுவார்கள் என்றால், நீ இந்த வீட்டுல ஜெபிக்க கூடாது, இந்த ஊர்ல ஜெபிக்க கூடாது, இந்த ஊர்ல பாட்டு பாடக்கூடாது, இந்த வீட்டுல உட்கார்ந்து நீ பாட்டு பாடி ஜெபம் பண்ணக்கூடாது, நீ வீட்டு கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு உன்னை மிரட்டுறவங்களா இருப்பாங்கன்னா, உன் ஊர்ல ஒரு வீட்டு கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு எதிரியா நிப்பாங்கன்னா, அதன் மத்தியில நீ தைரியமா இருந்தா கர்த்தர் உன்னை எங்க வச்சும் பராமரிப்பார். யேசபேல்லாம் துண்டு துண்டா கழுகு காக்கா திங்கிற அளவுக்கு, நாய் நக்கிற அளவுக்கு கர்த்தர் உண்டாக்குவாரே தவிர, உன்னை எதிர்க்கிறவனை எல்லாம் கர்த்தர் முறிச்சு நொறுக்கி போடுவாரே தவிர, கர்த்தருக்காக நீ வைராக்கியம் பண்ணுன்னா உன்னை கைவிட மாட்டார். நீ அந்த பக்கமும் டிமிக்கி அடிக்கிறது, இந்த பக்கம் டிமிக்கி அடிக்கிறது, விக்கிரக ஆராதனையும் பண்றது, இந்த பக்கமும் தலையை நீட்டுறது, அந்த பக்கம் தலையை நீட்டுனேன்னு வச்சுக்க, உன் தலை தான் முதல்ல போகும். உன் மண்டையை தான் முதல்ல ஆண்டவர் நடுக்கி சிதறடிப்பார். உன் எலும்பத்தான் நாய் திங்கும். அல்லேலூயா. நாசமா போயிடாதீங்க, வீணா அழிஞ்சிடாதீங்க, தைரியமா இருங்க கர்த்தருக்காக. கர்த்தர் உங்களை பராமரிக்க வேண்டிய இடத்துல வச்சு பராமரிப்பார். அல்லேலூயா. இந்த ஒபதியா யாரு? யாரு? ஆகாப்புக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன், யேசபேலுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன். அவன் யேசபேல் யேசபேலு அவர் பொம்பளை ராஜ்யம் பண்றா, எல்லா தீர்க்கதரிசிகளையும் அழிச்சு போடுவான்டா நாட்டுலன்றா. அதன் மத்தியில அந்த அரண்மனையில வேலை செய்யற அந்த அரண்மனையில இருக்கிற ஒபதியாவே நூறு தீர்க்கதரிசிகளை கொண்டு வந்து குகைக்கு ஐம்பது பேரா வச்சு டெய்லி தண்ணியும் அப்பமும் கொடுத்து பராமரித்து வந்தான். பஞ்சகாலம் முடியும் போது அவர்கள் மறுபடியும் தேசத்தில் எழுந்து வல்லமையாய் ஊழியத்தை செய்தார்கள். எங்களை நீ மிரட்டி பார்க்காத, எங்களை கர்த்தர் பராமரிப்பார். நீ தைரியமா இருந்தேன்னா உன்னையும் கர்த்தர் பராமரிப்பார். நீ பயந்து கூடு கும்பிடு போட்டு இந்துவுக்கு இந்து, முஸ்லீமுக்கு முஸ்லீமு, கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவன், இங்க வந்தாக்கா ஜெப கூட்டம் முக்காடு, அங்க போனாக்கா அப்படியே பொட்டு பட்டை எல்லாம் பண்ணினாக்கா உன் தலை தான் ஒட்டையும். மறுபடியும் சொல்றேன், அல்லேலூயா. வைராக்கியமா இருக்கணும்.
வைராக்கியமா இருக்கணும். இதான் ஏழாவது பராமரிப்பு. எல்லாரும் முழங்கால் படிடுங்க, ஜெபம் பண்ணி முடிப்போம். டைமை பார்க்காதீங்க, எல்லாம் ஜெபம் பண்ணி முடிப்போம். இன்னும் ஒரு மணி நேரம் கூட பிரசங்கம் பண்ணா கூட நீ சந்தோஷமா கேட்கணும். அல்லேலூயா. என்னை பராமரிக்கிற கர்த்தர், உங்களை பராமரிக்கிற கர்த்தர். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே நீங்க என்ன பராமரிக்கிற கர்த்தர். எல்லாம் அறிக்கை பண்ணுங்க. நீங்க என்ன பராமரிக்கிற ஆண்டவர், என்னை கைவிடாத பராமரிக்கிற ஆண்டவர், எந்த சூழ்நிலையிலும் என்ன பராமரிக்கிற ஆண்டவர். எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே உம்முடைய பராமரிப்புக்குள்ள நாங்க இருக்க விரும்புறோம். நாங்க இதுவரைக்கும் அறியாது இருந்த இந்த சத்தியத்தை இனிமே நாங்க ஆண்டவரே அல்ல தட்ட மாட்டோம். இனிமே இதை நாங்க மறக்க மாட்டோம்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் எல்லாரும் ஒப்பு கொடுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே நீர் எங்களை பராமரிக்கிற தேவன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாரும்.